அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், நிறைய சிறப்பு செய்திகளை பார்த்துடலாமே. என்ன, நேற்று ட்ரம்ப் அவர்கள் ஒரு ட்விட் ஒன்று ஃபஸ்ட்டு போட்டார். அந்த ட்விட்டில் நான் ஒரு 1.25 மணி நேரத்துக்கு மேலே புட்டின்கிட்ட பேசினேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் போட்டிருந்தார். பட் அவர் சொன்ன ஒரு இரண்டு தகவல் இங்கே ஜெலன்ஸ்கி தரப்பில் கொஞ்சம் லைட்டாக ட்ராயர் கலண்டு போகிறமான ஒரு சம்பவம், பரபரப்பாயிட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து ஐயோ நாங்கள் வந்து அமைதி விரும்புகிறோம், அமைதி வருவதற்காக தான் இந்த தாக்கல் நிகழ்த்தணும் அப்படி இப்படின்னு ஆச்சா போச்சான்றாங்க. இப்போ உக்ரைன் தரப்புலையும் ஜெலன்ஸ்கி தரப்புலையும் பதற்றம் அடையக்கூடிய அந்த செய்தி என்ன, அவங்க இரண்டு நாட்டு தலைவர்கள் பேசிக்கிட்ட மிக முக்கியமான விஷயங்கள் என்ன. அது இல்லாமல் அமெரிக்கா வந்து அடுத்தடுத்த தடைகள் வேறு போட்டிருக்காங்க. அங்கே பெஞ்சமின் நெதன்யாகு அரசுக்கு சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்களை ஒரு அலச அலசெல்லாம் வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு ஒரு செய்தி ஒன்று. சமீபத்தில் கொரோனா வேறு அதிகமாக பெரிய அளவுக்கு பரவிட்டுருக்கு, தடுப்பூசி போடாதவங்களும் போட்டுக்கோங்கன்ற மாதிரியான அறிவிப்பு வரும்போது இந்த ஒரு அறிவிப்பு என்னை ஆச்சரியத்தை ஆழ்த்தியிருக்கிறது. காரணம் என்னவென்றால், கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தை சேர்ந்த படித்த வசதியான வரனுக்கு அதே இனத்தை சேர்ந்த கொரோனா வேக்சின் போட்டுக்கொள்ளாத மணமகள் தேவை அப்படின்ற ஒரு தொடர்பு. ஏன்னா நாமளும் கொஞ்சம் விளம்பரப்படுத்தி விடலாமே, ஏன்னா அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பரும் போட்டிருக்காங்க. இதில் எல்லாமே கரெக்டு தான். அது என்னங்க கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொள்ளாத மருமகள் எங்களுக்கு தேவை, மணமகள் தேவைன்னு போட்டிருக்காங்களே. ரைட்டு, நினச்சி பார்த்தேன். அப்போ அந்த சூழ்நிலையில் மேக்ஸிமம் எல்லாரும் போட்டுக்கிட்டாங்க. எப்படி எதன் அடிப்படையில் கேட்குறாங்க அப்படின்றது தெரியல. நீங்கள் கொஞ்சம் எனக்கு விளக்கமாக சொல்லுங்கள். நம்ம அதுக்குள்ளே அங்கே போயிட்டு நேராக ட்ரம்ப் அவர்கள்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றதுக்கப்புறம் 2600 ட்விட்டுக்கு மேலே போட்டிருக்கிறார் 136 நாள்ன்றதை நேற்று அதிரடியான ஒரு தகவலை சொல்லியிருந்தோம். நேற்று நைட்டு கூட என்ன பண்ணார், ஃபஸ்ட்டு ஒரு ட்விட்டை போட்டாருங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, ஒரு 3 மணி நேரம் கழிச்சு அதை டெலீட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாரோ தெரியல, திடீர்னு ஏதோ மனசை மாறிச்சு போல் அட்மின் கிட்ட கூப்பிட்டு அட்மின் மறுபடியும் அதை எடுத்து விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே செய்தி சேனல்லாம் வந்து ட்ரம்ப் அவர்கள் திடீர்னு ஒரு ட்விட்டை போட்டார், திடீர்னு டெலீட் பண்ணுறாரு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவர் போட்டு டெலீட் பண்ணி எடுத்த அந்த ட்விட் என்ன, அதான் எக்ஸலத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறீங்களே இதுதான். நான் பேசினேன் யாருக்கிட்ட, ஃபோனில் பிரசிடென்ட் விளாடிமிர் புட்டின் அவர்கள்கிட்ட வந்து 1 மணி நேரம் 15 நிமிஷம் பேசினேன். குறிப்பாக அவங்க அந்த விமான நிலையங்கள்லாம் இருக்கு இல்லையா, உக்ரைன் வந்து தாக்கல் நடத்தியதை பற்றியும், அதனால இல்லாமல் வேரியஸ் அட்டாக் நிறைய பகுதிகளில் பொதுமக்கள் பாதிக்கக்கூடிய தாக்குதல் நிகழ்த்தியிருந்தாங்கன்ற விஷயத்தையும் நாங்கள் பேசணும். நல்ல ஒரு குட் கான்வர்சேஷன், ரெண்டு பேர் நல்லா தான் பேசணும். ஆனால் இப்போ உடனடியாக அமைதி வருமா அப்படின்னா புட்டின் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு, கண்டிப்பாக நாங்கள் பதில் ரிப்ளை வந்து கொடுக்குறோம், இப்போதைக்கு அமைதி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அது ரொம்ப ரொம்ப முக்கிய வார்த்தை.
அதாவது strong response, we have to respond to recent அட்டாக்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக நாங்கள் பெரிய ஒரு தாக்குதல் நிகழ்த்த போகிறோன்றது என்கிட்ட சொல்லியிருக்காரு. பட் அதை பற்றி நான் பெருசாக சொல்ல விரும்பலை அப்படின்னு ஒரு வார்த்தையை முடிச்சு. இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஒரு வார்த்தை தான் ஜெலன்ஸ்கிக்கு டிராயர் கலந்து போய் நிற்கிறார் இந்த இடத்துல. இன்னைக்கு காலையிலேருந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டார் மனுஷன். அடுத்து என்னன்னா ஈரானை பற்றி தான் நான் மெயினாக பேசுவதற்காக பண்ணேன். ஈரானை பற்றி பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணேன். ஈரானுக்கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாதுன்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம். அதனால் புடின் அவர்கள் வந்து டைரெக்டாக அவங்கக்கிட்ட அணு ஆயுதம் இல்லாத ஒரு சூழ்நிலையும் அந்த அக்ரிமெண்ட்டை வந்து ஒத்துக்கிற மாதிரி நீங்கள் பேசினா அவங்க தயாராக இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு பிரச்சனையை எஸ்கலேட் ஆகாமல் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகாமல் நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது, ஈரான் கொஞ்சம் பேசி அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வாங்கன்றார். ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், ட்ரம்ப் அவர்கள் இந்த எக்ஸ்தலத்தின் மூலிமா அந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வரார் அப்படின்னா இரண்டு விஷயம். புடின் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண போகிறார் கூடிய விரைவில். அதுவும் உடனே அரசல் புரசலாக இன்னொரு செய்தி கூட வந்தது, உக்ரைனில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் வெளியேற சொல்லிட்டாங்க, முடிந்த அளவுக்கு வெளியேற சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்பே இதே மாதிரி தான் வெளியேறலாம் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இந்த தடவை வந்து ரொம்ப எவ்ரி திங் ஆன் the டேபிள்ன்ட்டாங்க. யார் அங்கே ரஷ்யானுடைய மிக முக்கியமான அஃபீஷியல்ஸோட கூட்டத்தில் everything on the table. Putin அவர்கள் என்ன டிக் அடிக்கிறாருன்னு தெரியல, ஒர்ஸ்னிக் மிசைல்ஸா இல்லை அணு ஆயுதமா இல்லை மற்றது என்னவான்னு தெரியலன்றாங்க. அணு ஆயுதம் போட்டாங்கன்னா உடனடியாக யுத்தம் வந்து முடிவுக்கு வந்துடும். ஆனால் பல லட்சம் உயிர்கள் இறக்க வேண்டியது வரும். இல்லை அப்படின்னாலும் எந்த நகரத்தின் மீது தாக்கல் நடத்துகிறாங்களோ அந்த மக்கள் ஒரு 3 நாள் டைமிங் கொடுக்கலாம். இப்போ வழக்கமாக ஒரு எல்லை பகுதியில் யுத்தம் நடக்குது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஃபஸ்ட்டு பிரதானமாக வெளியேற சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தான் தாக்குதல் நிகழ்த்துவாங்க. அந்த மாதிரி கொடுக்குறாங்களா இல்லை என்ன மாதிரியான சம்பவங்கள்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நாங்கள் ஸ்ட்ராங் ரெஸ்பான்ஸ் கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது மொதல் சம்பவம், அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். இப்போ இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா ஈரான் பற்றினது தான். என்ன அடுத்து ஈரான் அமெரிக்கா இஸ்ரேலை நோக்கி முக்கோண காதல் கதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வளரப்போகிறது. ஏன்னா இன்றைக்கி ஈரானுடைய IRGC கமாண்டர்லாம் வந்து கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தாங்க. ஏதோ அமைதி பேச்சுவார்த்தை கொஞ்சம் அமெரிக்காவுக்கும் அவங்களுக்கும் போகிறோம், பட் ஆனால் நான் அவங்ககிட்ட நேரடியாக பேச விரும்பலை, நாங்கள் மறைமுகமாக தான் பேச விரும்புகிறோம்னு சொல்லிட்டு அதில் போனதுனால இன்றைக்கி IRGC commander in chief வந்து சொல்லிட்டார், அவ்வளோதான் முடிஞ்சது, எல்லாமே அமெரிக்கா கிட்ட முடிஞ்சது, நீ கதம் கதம் தான். யார் இஸ்ரேலாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, இனி எங்கள் வழியில் குறுக்கிட்டால் அவர்களுக்கு அடி மரண அடிதான். ட்ரூ ப்ராமிஸ் 3 வந்து கையில் எடுக்க போகிறோன்றாங்க. சரி ரைட்டு, மறுபடியும் வெறிகுண்ட வேங்கைகள் மாதிரி வந்து இந்த பக்கம் டைலாக் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே. காரணம் என்னென்னா அயதுல்லா காமேனி அவர்கள் நேற்று சொன்ன டைலாக்கு தான், நாங்கள் அணு ஆயுதம் வச்சிருக்க கூடாதுன்னு டிசைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது, நீங்கள் யார் டிசைட் பண்ணுறதுக்கு? அதுவும் அப்படி ஒரு ரூடாக வந்து சொல்லியிருக்காங்க. ரூடானா ஒரு அரகண்டான ஒரு தலைவர், ஒரு அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து எங்கள் நாட்டின் மீது திணிப்பதான்னு சொல்லிட்டு அவர் சொன்ன பதில் தான் இப்போ ஈரான் தரப்பில் வந்து பயங்கரமாக உசுப்பேத்திட்டு இருக்காங்க. அதனால் தெரிந்தோ தெரியாமலோ அடுத்து நம்ம இந்த பக்கம் நகர வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்தியா பாகிஸ்தான்லேருந்து மறுபடியும் நம்ம அங்கே ரஷ்யா உக்ரைன் போயிருந்தோம். ரஷ்யா உக்ரைன்லேருந்து மறுபடியும் இஸ்ரேல் அமெரிக்கா ஈரானை நோக்கி வர வேண்டிய நகர வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் அது நிகழ்கிற மாதிரி தான் தெரியுது. அதுக்கான இனிஷியல் ஸ்டேஜ் தான் புடின் அவர்களை நடுநிலையாக வகித்து கொஞ்சம் பேச்சுவார்த்தை பண்ணி கொடுங்கன்ற மாதிரி கேட்டாங்க. சரி, புடின் அவர்கள் வந்து நேற்று என்ன சொன்னார் அப்படின்னா, அவர்கிட்டையும் ட்ரம்ப்புக்கிட்ட ரொம்ப டீட்டெயிலாக மேபி இதெல்லாம் சொல்லியிருப்பார்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவருடைய மீட்டிங்கில் யாரெல்லாம் அமைதி பேச்சுவார்த்தையில் உக்கான்னு நினைக்கிறாங்களோ அந்த நாடு தீவிரவாதத்தை கையில் எடுக்கிறாங்க. தீவிரவாதத்தை கையில் எடுக்கிறது ஒரு செகண்டரி கேஸாக இருந்தால் கூட இங்கே அப்பாவி மக்களை கொன்று குவிக்கின்ற, அதாவது ஒரு இப்போ ரயில்வே ட்ரக் இருக்குது, பேசஞ்சர் ட்ரெயின்லாம் குண்டு வெடித்து தாக்குறாங்க. அந்த நபர்களுக்கெல்லாம் தூக்கி அவார்டு கொடுக்குறாங்க அப்படின்னா தீவிரவாதத்தை வளர்த்துகின்ற நாடுகளோடு இனி எங்களுடன் பேச்சுவார்த்தை கிடையாது. எதன் மூலயமா பேச்சுவார்த்தை நடத்த முடியுமோ அதன் மூலயமா நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சுற்றி வளைச்சி நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம்னா, இந்த ஸ்பைடர் வெப் ஆப்ரேஷனை நிகழ்த்திட்டு அதுக்கு வந்து அவார்டெல்லாம் கொடுத்தாங்க பார்த்தியா, அது வந்து இன்னும் ரஷ்யா தரப்பில் மிகப்பெரிய ஒரு கோபத்தை கிளப்பி இருக்கிறது. அது இல்லாமல் நேட்டோ நாடுகள் வேறு நேற்று வந்து கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடி தீர்த்துருக்காங்க. இந்த ஸ்பைடர் வெப் ஆப்ரேஷன் வந்து ரஷ்யா தரப்பில் பெரிய இழப்புகளை சந்தித்திருக்காங்க, போடுங்களே வெடியே அப்படின்னு போட்டு தள்ளியிருக்காங்க. இந்த வெற்றியை இது பெங்களூரில் வந்து ரொம்ப வெறித்தனமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்களே அந்த மாதிரி வந்து கொண்டாடி இருக்கிறாங்க இப்போ நேட்டோவில். ஆனால் அதுக்கான வெற்றி விழா எந்த நிகழ்வு முடிஞ்சுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, 11 பேர் பக்கம் இறந்து போனாங்கல்ல. அந்த மாதிரி நேட்டோ நாடுகள் வந்து வெற்றி கொண்டாட்டம். இதில் ஒரு படி மேலே போயிட்டு இந்த லிதுவேனியானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சக்லீனா அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, குறிப்பாக அந்த ஸ்பைடர் வெப் ஆப்ரேஷன் நிகழ்த்திய நாள் வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷல் டே, ஏன்னா என்னுடைய பிறந்த நாள் அது, எனக்கு என்னமோ என்னுடைய பிறந்த நாள் கிஃப்ட் கொடுத்த மாதிரியே இருந்தது அப்படின்னு வேற இன்னும் கொஞ்சம் உசு பேத்துறாங்க. சரி, ஜெலன்ஸ்கியோட வார்த்தை மாறுதல்கள் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னா, ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் ஏன் அந்த ஸ்பைடர் வெப்பை தூக்கணும் அடித்தோம் அப்படின்னா அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்து உட்படுவதற்காக, அப்போ தான் வந்து ரஷ்யா எங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்கு உட்காருவாங்க, ஒரு பயத்தை உருவாக்குவதற்காகனாங்க. பட் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நோ நாங்கள் இப்போ சீஸ்பயர் ஆஃபரை வந்து கொண்டு வரோம், பேச்சுவார்த்தை கொண்டு வரோம், அமைதி கொண்டு வரோம், எல்லாமே நாங்கள் தயாராக இருக்கோம். பட் ரஷ்யா வந்து ஒத்துக்கல. இந்த உலக நாடுகள் உலக யுத்தம் மூண்டு, அதாவது உலக யுத்தம் வந்து முழுமையாக துவங்கி எல்லா நாடுகளும் அடிபடுவதற்கான மிக முக்கிய காரணமே ரஷ்யாவை தான் இருக்குன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. நேற்று இரவு என்ன நடந்தது அப்படின்னா, நீங்கள் இப்போ வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, ரொம்ப அதாவது புயலுக்கு முன் அமைதின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அமைதியை இந்த உணர முடியுது நம்மளால். 3 ரீஜியனில் இந்த போல்டோவா ரீஜியன் தாக்கல் நடத்தினாங்க. இந்த போல்டோவா ரீஜியனில் தான் என்ன பண்ணாங்க, வீரர்கள் இருந்த இடத்துல கரெக்டாக எஸ்கேப் பண்ணிட்டாங்க, அதனால தப்பிச்சிட்டாங்கன்னு நேற்று சொன்னாங்க. கார்கிவ் பகுதியில் ஒரு தாக்குதல், 7 பேர் பக்கம் 4 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க, 17 பேர் பக்கம் காயமடைந்ததாக சொல்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த தாக்குதல்லாம் வந்து சும்மா இது வந்து நேற்று இரவு நடத்தலாம் ட்ரையல் எடுத்த மாதிரி தான். பெரிய தாக்குதல் நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. அதுக்கான ப்ரிப்ரேஷன் வந்து போயிட்டு தான் இருக்குன்றதை நான் உறுதியாக சொல்கிறேன். இப்போ கூட ஒரு சில தகவல்கள் அடிப்படையில் சொல்லலாம். நம்ம ஜெலன்ஸ்கி வந்து மறுபடியும் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்கிறார். வழக்கமாக நாங்கள் தனி நாடாக இருந்து போகிறானாலும் அவங்க சீனா வடகொரியாவோட இணைந்து இந்த தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. அது இல்லாமல் நேற்று வடகொரியாவுக்கு போயிருந்தாங்க இல்லையா, செர்கி ஷாய்ரோ அவர்கள் வந்து போயிருந்தார் இல்லையா, அவர் போனதுக்கு வடகொரியா கிம் ஜாங் அண்ணன் சொல்லிட்டாரு, நண்பா நிபந்தனையற்ற ஆதரவு, உங்களுக்கு என்ன வேணும், என்ன வேணா கூட எடுத்துக்கோ, நான் கூட வந்து எல்லை பகுதியில் தாக்கல் நடத்த தயாராக இருக்கிறேன்னு சொல்லிட்டு வெளிப்படையான ஒரு அறிவிப்பு. அதாவது நாங்கள் ரஷ்யாவிற்கு நிபந்தனையற்ற ஆதரவு, எதை வேணுமானாலும் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு வெளிப்படையான ஆதரவு. மற்ற நாடுகள் கூட ரொம்ப தயங்கி தயங்கி அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் வடகொரியா ஓப்பனாகவே ஆனால் இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பது என்பது கொஞ்சம் ஏற்கனவே உக்ரைன் தரப்பில் குருக்ஸ் ரீஜியனில் வந்து வடகொரியா வீரர்கள் அப்படி எப்படின்னாங்க. ஆரம்ப கட்டத்தில் ஒரு கதையெல்லாம் கட்டினாங்க, ரொம்ப கோழைகளாக இருக்கிறாங்க, அவங்களால போரிட முடியல, வயலில் வேலை செஞ்சவங்கெல்லாம் அனுப்புனாங்க, எங்கள் குண்டுக்கு இரையாகிறதுக்குன்னே வராங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் 10,000 பேர் அனுப்புனாங்க, சுட்டுட்டோம். அடுத்து ஒரு 10,000 பேர்த்த அனுப்பணும்னா மொதல் ஒரு கதையை கட்டினாங்க. இரண்டாவது கதை என்னன்னா, உக்ரைன் அடித்த அடியில் ரஷ்யா கிட்ட இருந்து தப்பிச்சா போதுன்னு போயிட்டு உக்ரைனுடைய ஜெலன்ஸ்கி அவர் ரூமில் இருக்கிறார், ரூமில் போய் காலையிலே விழுந்துட்டாங்களாம் ஒரு 3-4 பேர். அவங்கள பிடிச்சி டீயை கீயை கொடுத்து அவங்கள கூட்டின்னு வந்து பேட்டியெல்லாம் கொடுக்க வச்சாங்க. இரண்டாவது கதையை விட்டாங்க. மூன்றாவது கதை என்னன்னா, இவங்க ரஷ்யா மொழி பேசுகின்ற லாங்குவேஜ் புரியாம ஹெலே சலோ சலோ முன்னாடி ஹே அட்டாக் ஹேன்னா பின்னாடி ஹே அட்டாக்கான், எப்படி பின்னாடி சுட்டுட்டு இருக்காங்கன்னு ஒரு கதையை விட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக குருக்ஸ் ரீஜியன்லாம் ரஷ்யா பிடிச்சதுக்கப்புறம் இது வந்து ரஷ்யா வீரர்கள் வெற்றி அல்ல, இது வந்து வடகொரியா வீரர்கள் கிடைத்த வெற்றி, அவங்க தான் பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்தினாங்கன்னாங்க. அப்போ இத்தனை நாள் சுட்ட வடையெல்லாம் புஷ்ஷுன்னு போயிட்டு இப்போ வடகொரியா மீது சொன்னாங்க. இப்போ ஓடி வந்து இப்போ இப்படி ஒரு கதையை சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வருகின்ற காலங்களில் என்ன விதமான கதைகளை கட்டப்போகிறார்கள் என்று நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். ஒட்டுமொத்தமாக நம்ம என்ன சொல்ல வரலாம் அப்படின்னா, ஜெலன்ஸ்கி அவர்கள் சொன்ன டைலாக்னா, இந்த யுத்தத்தை வந்து நாங்கள் தொடங்கலை, ரஷ்யா தான் தொடங்கினாங்க. இதுவரை 27,700 ஏர் டிராப் பாம்ஸ் மேலேருந்து போட்டிருக்காங்க, 11,000 ஷாகி ட்ரோன், 9,000 அட்டாக் UAE attack நடத்தியிருக்காங்க, 700 மிசைல்ஸ் பேலஸ்டிக் ஏவுகணைகளை தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதனால் ரஷ்யாவுடைய ஸ்டேட் வந்து எக்கனாமிக்காக பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, பெரிய அளவுக்கு வந்து அடிபட்டிருக்கிறாங்கன்ற அடுத்து இதெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க எக்கனாமிக் பாதிக்கப்படுறாங்களோ இல்லையோ, இன்றைக்கி வந்து IMF என்ன சொல்லிட்டாங்கன்னா, உக்ரைனுக்கு சிசி கேட்டகரி கொடுத்துருந்தாங்க, இப்போ வந்து டி கேட்டகரி, கடைசி கேட்டகரி, அதாவது ஆல்மோஸ்ட் அவங்க பேங்க்ரப்ட் கண்டிஷன். ஒரு நாடு வந்து ஃபஸ்ட்டு A+ கொடுப்பாங்க, ஏ கொடுப்பாங்க, AA கொடுப்பாங்க, சி கொடுப்பாங்க, சிசி கொடுப்பாங்க, டி வந்து லாஸ்ட்டாக கொடுப்பாங்க. இப்போ உக்ரைனுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா டி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? டி கொடுத்துருக்காங்க, இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட். அப்படின்னா அந்த நாடுகளுக்கு இனி யாரும் கடன் கொடுக்க முடியாது, கம்ப்ளீட்டாக கடைசி கண்டிஷன், நீங்கள் கொடுத்தீங்கனாலும் உங்க இதுக்கப்புறம் ஒன்று திரும்பி வராதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ரஷ்யாவும் இன்னும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தொடர்ந்து அந்த எல்லை பகுதியில் இந்த செக்கிங்லாம் தொடர்ந்து நடத்திட்டே தாங்கிறாங்க. தொடர்ந்து வாகனங்கள் இதுக்கப்புறம் உள்ளே வந்தால் முழுமையாக செக் பண்ண சொல்லுங்கள், மறுபடியும் இந்த ஆப்ரேஷன் நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த உக்ரைனுடைய செய்திகள் இரண்டு செய்திகளை முடிச்சுட்டு நான் கடக்க விரும்புகிறேன். மொதல் செய்தி, அந்த TU-95 இருக்குல்ல ஃபஸ்ட்டு, அது வந்து இது வரைக்கும் அவங்கக்கிட்ட 47 இருக்குது, மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது 15, ஃபுல்லி ஆப்ரேஷனல் வந்து 23, 7 டெஸ்ட்ராய் ஆயிருக்காங்களாம், 2 பற்றி தகவல் தெரியலன்றாங்க. TU-22 வந்து மொத்தமாக 56 இருக்குது, மெயின்டெனன்ஸ் பண்ணுறது 16, ஆப்ரேஷனில் இருக்கிறது 29, டெஸ்ட்ராய் பண்ணது 8, டேமேஜ் 3ன்றாங்க. TU-160 வந்து 15 இருக்குது, அண்டர் மெயின்டெனன்ஸ் 5, ஃபுல்லி ஆப்ரேஷனல் 10, இழந்தது வந்து 2ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுதான் ரஷ்யா தரப்பில் இறந்ததா, இன்னும் ரஷ்யா தரப்பில் சொல்ல, இன்ஃபோகிராஃபிக் மூலிமா ஒரு சில புகைப்படங்கள் மூலிமா வந்து சொல்லியிருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள். உக்ரைனுடைய வீரர்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்ட செய்தியை வந்து இன்றைக்கி பெரிய அளவுக்கு போட்டிருந்தாங்க. பட் இவங்க இந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது உக்ரைனுடைய வீரர்கள்லாம் எனக்கு பார்த்தோன்னே எப்படி தோணுச்சுன்னா, அந்த நெட்ஃப்ளிக்ஸ் சீரியல்லாம் இது மாதிரி ஒரு சைக்கோ கில்லர்கள்லாம் வருவாங்க, இந்த மாதிரி தான் அந்த ஃபுல்லாக டேட்டூலாம் குத்திக்கிட்டு பயங்கரமாக வருவாங்க. சமீபத்தில் கூட அந்த நானி நடித்த படம் ஹிட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது கொடூரமாக. அந்த படத்தில் இது மாதிரி தான் இருந்தானுங்க எல்லாமே, ஒரு மாதிரி சைக்கோ கில்லர்களாக இருந்தாங்க. ஒருவேளை சைக்கோ கில்லர்கள்லாம் கொண்டு வந்து எல்லை பகுதியில் நிறுத்திட்டு போர் வீரர்னு சொல்கிறாங்களான்ற ஒரு இன்னொரு ஆங்கிளையும் நான் பார்க்க முடிஞ்சு. ஏன்னா அந்த புகைப்படத்தை பார்த்தாவே எல்லாமே அப்படி தான் தோணுது இருக்கிறவங்க ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. இல்லை அவங்க கலாச்சாரமே அப்படிதானான்னு தெரியல, அது நான் உங்கள் பார்வைக்கு விட்டுறேன் நான். அடுத்து நம்ம நேராக அமெரிக்கா கிட்ட போயிடலாம். அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, 12 நாடுகளுக்கு வந்து நுழைய தடை விதிச்சிருக்காங்க. 7 நாடுகளுடைய மக்கள் வந்து கட்டுப்பாடை விதிச்சிட்டாங்க ஒட்டுமொத்தமாக. அந்த 12 நாடுகளோட லிஸ்ட்டில் வந்து Iran, Afghanistan, Myanmar, Sudan, Yemen, Libya, Somalia, Chad, Congo, Guinea, Eritrea, Haiti இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக ட்ரம்ப் வந்து தடையை விதிச்சிட்டார். Cuba, Venezuela, Turkmenistan, Burundi, Laos, அப்புறம் வந்து இல்லைனா டோகோ போன்ற நாடுகள்லாம் வந்து விசா கட்டுப்பாடு விதிச்சிட்டார். இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல. ஸோ இதில் மேக்சிமம் பார்த்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இதில் 80%க்கு மேலே இஸ்லாமிக் ஆக்குபைட் நாடுகள், அதாவது இஸ்லாமிக் நாடுகளை தான் வந்து பெரும்பாலும் தடை விதிச்சிருக்கிறாங்கன்றது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுதில்ல. ஆனால் இவங்க ஒரு கட்டத்தில் இந்தியா வந்து CAA amendment கொண்டு வரும்போது மிகப்பெரிய அளவுக்கான, அதாவது தடை விதிக்க போகிறேன், ஒன் ஆஃப் the டிஸ்கிரிமினேஷன்லாம் வந்து இந்தியா மீது கடுமையான விமர்சனம்லாம் வச்சாங்க. ஏன்னா அது எப்படி நீங்கள் பாகுபாடு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. பட் இன்றைக்கி அதை விட உங்க மோசமான செயலில் எடுத்திருக்காங்களே, இப்போ இதுக்கு என்ன அமெரிக்கா சொல்லுவாங்கன்றது எனக்கு தெரியல. தொடர்ந்து அது இல்லாமல் இப்போ நீங்கள் யாராவது ஒருத்தர் படிக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு விசா அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுடைய எக்ஸ் தளத்தில் எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. எக்ஸ் தளத்தில் வந்து இஸ்ரேலை எதிர்த்து போடுறவங்க, அமெரிக்காவை எதிர்த்து மனநிலையில் இருக்கிறவங்க, இல்லை கம்யூனிஸ்ட்டை ஆதரவு பண்ணுறவங்க, இந்த மனநிலையில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் வந்து நீங்கள் அமெரிக்காவுக்குள்ள நுழையவே தடை வச்சிருவாங்க. ஒரு சிலர் நினைக்கலாம், இப்போ நான் தான் எக்ஸலத்தில் போட்டு நான் டெலீட் பண்ணிட்டேன், இல்லை இன்ஸ்டாகிராமில் போட்டு டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்னா மெயின் ஹப்பே யாருக்கிட்ட இருக்காது, எல்லாமே அமெரிக்கா கிட்ட தான் இருக்குது. அதனால் நீங்கள் எத்தனை டெலீட் பண்ணீங்க, என்ன பண்ணீங்க, உங்களோட ஒட்டுமொத்த மனநிலையும் அலசி ஆராய்ஞ்சி உங்களை அமெரிக்காவுக்குள்ளே விடலாமா விடக்கூடாதான்றதில் அவர் சொல்கிறாரு. ஸோ நம்ம என்ன சுற்றி வளைச்சி புரிஞ்சிக்கலாம்னா, அதாவது 90%க்கு மேலே இனி இஸ்லாமிக் நாடுகள் இருக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பதற்கோ உள்ள நுழைவதற்கோ முழுமையாக தடை விதிக்கிறாங்க. அப்படி தான் ட்ரம்ப் அவர்களோட அடுத்தடுத்த நடவடிக்கைகளாக இருக்கட்டும், இல்லை ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளாக இருக்கட்டும். ஹார்வர்டு யூனிவர்சிட்டி வந்து ஒன் ஆஃப் the familiar, உலகத்தின் தலை சிறந்த ஒரு யூனிவர்சிட்டி. அவங்க வந்து ட்ரம்ப்பை எதிர்த்து வழக்கெல்லாம் தொடுத்து, இல்லை நீங்கள் வெளிநாட்டு மாணவர்கள் உள்ளே வரதை தடை விதிக்க முடியாதுன்னெல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் செக் என்ன தெரியுமா, ஒரு அரசாங்கம் வந்து ஒரு மாணவர் வந்து உள்ள நுழையலாமா நுழையக்கூடாதான்னு முடிவெடுக்கிறது யாரு? அரசாங்கம். இவங்க இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஈரான்லேருந்து ஒரு பையன் வரான்னா, ஓகேப்பா நீ அட்மிஷன் சொல்லிட்டு இவங்க ஆன்லைன்லேயே வெரிஃபை பண்ணிட்டு அட்மிஷன் கொடுத்துருவாங்க. ஆனால் அவன் படிக்கலாமா படிக்கக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறது யாரு? அமெரிக்க அரசாங்கம். அவங்க சொல்லுவாங்க சிம்பிளாக இவன் அப்ளிகேஷன் வந்து இந்த மாதிரி எல்லாமே எகைன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இது வேணா அரசாங்கத்தை எதிர்த்து ஃபைல் பண்ணலாம், எதிர்த்து பேசலாம் அங்கே இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி. ஆனால் வெளிநாட்டு இவங்க கொடுக்குற லிஸ்டெல்லாம் அரசாங்கம் ஒத்துக்கிட்டா தானே உள்ளே வந்து படிக்க முடியும். நான் சொல்கிறது புரியுதானே உங்களுக்கு? அது கோர்ட்டில் வந்து வழக்கு பாஸ் ஆகிட்டு அவங்க சக்ஸஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அட்மிஷன் வகையில் அது டோட்டலாக ஃபெயிலர் தான். யாருக்கு? ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு. இதுக்கப்புறம் எந்த வெளிநாட்டு மாணவர்களும் இது ஒரு கான்ட்ராவர்சியாக போயிடுச்சுன்றாங்க. அது நீயா நானா பார்த்துக்கலாமே, எப்போ நீங்கள் எங்களை எதிர்த்து நீங்கள் வழக்கு தொடுத்துட்டீங்களோ ஒரே ஒரு அட்மிஷன் கூட, ஏன்னா விசா கண்ட்ரோல் ஃபுல்லாக இவங்க கிட்ட இருக்கு. அதனால் இது வரைக்கும் இவங்க கொடுத்த ஒரு அட்மிஷனை கூட கம்ப்ளீட்டாக ரிஜெக்ட் பண்ணிட்டு வராங்கன்றதும் ஒரு கூடுதல் தகவலாக நான் உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன் your honour. அது இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன் நான். நேற்று ஒரு நாள் மட்டும் ஐசிஇன்னு சொல்லுவாங்க, அவங்க தான் அந்த இல்லீகல் மைக்ரன்ஸ் எல்லாம் ஒட்டுமொத்தமாக கண்ட்ரோலுக்கு கொண்டு வரது, கைது பண்ணுறது எல்லாமே நேற்று ஒரே நாளில் மட்டும் 2200 இல்லீகல் மைக்ரன்ஸ் மேலே வந்து கைது பண்ணியிருக்காங்கன்ற கூடுதல் தகவலையும் சொல்கிறேன். ஈரான் வந்து ரொம்ப வரவேற்றிருக்கிறாங்க இந்த ஒரு முடிவை. கோடான கோடி நன்றி அமெரிக்கா, எங்களுடைய அறிவு சார்ந்த அறிவாளிகளை உங்கள் நாடு வந்து பணம் கொடுத்தோ அதிக சம்பளம் கொடுத்தோ இத்தனை நாள் கவர்ந்து இருந்தீங்க. இன்னைக்கு வேற வழியே இல்லாமல் அவங்க உங்கள் நாட்டுக்கு வர முடியாமல் எங்கள் நாட்டிலே இருக்க போகிறாங்க. நாங்கள் அந்த அறிவாளிகளை வைத்து பயன்படுத்திக்கிறோம். இனி இதை வந்து தயவு செய்து முழுமையாக அமல்படுத்துங்கள். ஏன்னா நிறைய பேர் இங்கே படிச்சுட்டு அங்கே போயிடுறாங்க, அங்கேயும் இங்கேயும் படிச்சுட்டு ஃபுல்லாக எங்கே பணம் கொடுக்குறாங்களோ அங்கே போய் வேலை செய்கிறாங்க. அது குறிப்பாக அமெரிக்காவை வேலை செய்கிறாங்க. நீங்கள் தடுத்தீங்க பார்த்தியா, நல்ல உதவி செஞ்சிருக்கீங்க, எங்களுக்கு தரமான என்ஜினியர்ஸ் தேவைப்படுது அப்படின்ற ஒரு நன்றியை தெரிவித்திருக்கிறது ஈரான். அதையும் நம்ம குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயமாக பார்க்கலாம். நம்ம சீனா மீது இன்னொரு குற்றச்சாட்டுமே சுமத்தியிருக்காங்க. தொடர்ந்து ஒரு சில ஹேக்கிங் குரூப்ஸ் எல்லாம் வந்து மாதக்கணக்காக அமெரிக்காக்குள்ளே இருந்து US telecom வந்து பெரிய அளவு ஹேக் பண்ணியிருக்காங்க, அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்க போகிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் மீது என்னன்னா எலான் மஸ்க் வந்து தொடர்ந்து ஒரு சில விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. ஃபஸ்ட்டு ரொம்ப நண்பராக தான் இருந்தார். இப்போ என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இந்த ஒரு ட்வீட் வந்து அவங்களுடைய எதிர்க்கட்சிகள் போடுறாங்க. அதாவது 36.21 ட்ரில்லியன் அளவுக்கு கடன் இருக்குது, this is not Apple, Tesla, even Nvidia, இது வந்து யூஎஸ்னுடைய நேஷனல் டெபிட்னு போடும்போது மேலே எலான் மஸ்க் என்ன போடுறாருன்னா பேங்க் ரெப்டிங் அமெரிக்கா அப்படின்னு போட்டு ஒரு வார்த்தையை போட்டு இது வந்து பிக் பியூட்டிஃபுல் பில் கிடையாது, கில் the bill அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டார். வெளிப்படையாக எதிர்கட்சிகளோட வரிசையில் இணைந்து எலான் மஸ்க் அவர்கள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போட நடவடிக்கைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கல அவருக்கு. ஆனால் இதே ட்ரம்ப் அவர்கள் வந்து 8 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோதான், நான் இதுக்கப்புறம் அமெரிக்கா கடன் இல்லாத ஒரு நாடாக உருவாக்க போகிறேன்னு சொன்ன ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு கடனாளி நாடாக உருவாக்கி இருக்கிறாங்கன்ற அடுத்தடுத்த விமர்சனம் இந்த இடத்துல வந்து முன்வைக்கப்படுகிறது. மெயினாக எலான் மாஸ்க்கு என்ன பிரச்சனைனா, இவர் கூட வந்தால் பிஸ்னஸ் பண்ண முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டார், டெஸ்லாவை இழுத்து மூடிடணுன்ற மாதிரி. அது இல்லாமல் இவர் திடீர் திடீர்னு எல்லா நாடுகளுக்கும் வரி விதிக்கிறேன் அதை விதிக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த அந்த இதெல்லாம் கொஞ்சம் எல்லா தொழிலதிபர்களுமே கலக்கமடைய செய்யும். அதனால் கொஞ்சம் தள்ளி நின்று விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறார். அது எலான் மஸ்க்கு என்ன செக் வைக்க போகிறாரோ தெரியல டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். ஏன்னா நேற்று அவங்களுடைய ஸ்பீக்கர் என்ன சொன்னாங்கன்னா, நேற்று இரவு எலான் மஸ்க் கால் பண்ண அவர் எடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஏதோ கொஞ்சம் முற்றல் மோதல் அதிகமாகிடுச்சு போல. இந்த வீடியோ நிறைவு பகுதியில் நம்ம இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரு சில மூமெண்ட்டு ஒரு சில நடவடிக்கைகளை பிடிக்காதனால கூட்டணி கட்சிகள்லாம் ஆதரவு கொடுக்கறது விலகிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் எதிர்கட்சி ஆயர் லிபிட் அவர்கள் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளார அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர போகிறேன்றாங்க. ஆனால் நெதன்யாகு அவர்கள் வந்து கூட்டணி கட்சியோட ஆதரவோடு இருக்கிறாரான்னா கூட்டணி கட்சிகள் ஆதரவு இல்லாமல் அவருக்கு பெரும்பான்மை இருக்குது இந்த இடத்துல. அது இல்லாமல் இந்த ஏற்கனவே பென்கிவிர்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவர் வந்து ஆதரவு வெளியே போயிருந்தார். இப்போ திடீர்னு இவங்க காசாவுக்குள்ள தாக்கல் நடத்துறதுனால அவங்க பெரிய அளவுக்கான ஆதரவு மறுபடியும் வந்து கொடுத்துருக்கிறாரு. இருந்தாலும் எதிர்கட்சிகள் அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அவர் ஆட்சிக்கு கொஞ்சம் பதவி விலகிற கண்டிஷன் மாதிரி பத்திரிகைகள் எழுதினாலும் பட்டு அங்கே அவருக்கு பெரும்பான்மை இருக்குன்றதை நான் கண்கூட தெரியுது. பட் அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ன்னு எனக்கு தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். நேற்று சிரியாவுக்குள்ளார ஒரு தாக்கல் நடத்தினாங்க பார்த்தியா, அந்த சிரியாவுக்குள்ள தாக்கத்தில் வந்து அமெரிக்காவுடைய எண்மை வந்து இஸ்ரேல் கிட்ட பேசுகிறாங்க. பாலஸ்தீனத்தில் ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணி பேசும்போது அப்போ முடிச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, எக்ஸலத்துலையும் போட்டிருந்தாரு, சிரியாவுக்குள்ளார மூன்றாம் தர நாடுகள் தலையிடும் பட்சத்தில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்களை தவிர்க்க முடியாது. ஐ மீன் துருக்கியும் கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வாரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ஐநாவில் தீர்மானம் கொண்டு வரும்போது ஒட்டுமொத்த நாடுகளும் நிறுத்தலாம்னு சொல்லிட்டு ஓட்டு போடும்போது அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுத்திருக்கிறது.
ஐ மீன் எல்லா நாடுகளும் சொன்னாங்க. பட் இது வந்து வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுத்துட்டாங்கன்றதையும், கான் யூனிஸ் பகுதியில் ஒரு பெரிய ஒரு தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருந்தாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் முடிஞ்சவங்களுக்கு டெலகிராமில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன் நான். அப்புறம் ஐஎஸ்ஐஎஸ்னுடைய மிக முக்கியமான டயர் ரிசோர் பகுதியில் இப்போ மே மாதம் 21, 22 நாங்கள் நடத்தப்பட்ட தாக்குதல், நாங்களும் இஸ்ரேலும், இஸ்ரேல் பாருங்க சிரியாவும் இணைந்து அமெரிக்காவுடைய சென்காமும் இணைத்த தாக்குதலில் ஐஎஸ்ஐஎஸ்னுடைய முக்கிய நபர்கள், மூளையாக செயல்பட்ட நபர்களை வந்து முடித்து விட்டோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் கிளைமேக்ஸில் மூன்று விஷயம். ஜெர்மனியில் இரண்டாம் உலக யுத்தத்தில் போடும்போது இருந்த ஒரு 20 டன் குண்டு வந்து திடீர்னு கொலோஞ்ச் அப்படின்ற ஒரு பகுதியில் கண்டுபிடிச்சாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் 20,500 மக்களை பெரிய அளவுக்கு வெளியேற்றிட்டு 10 டன் வெயிட்டுடைய குண்டு அதுக்கப்புறம் வந்து சேஃபாக முடிச்சு வச்சுருக்கோன்ற மாதிரி, அதாவது வெடிக்காத அளவுக்கு டிஃப்யூஸ் பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. ஒன்று, இன்னைக்கு ஜப்பானில் பெரிய அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. 6.3லிருந்து சார் 4.7லேருந்து 6.3 ரெக்டர் அளவுகோலில் பதிவாக இருக்கிறது ஹொக்கிடோன்றவில். ஜப்பான்னாவே நிலநடுக்கம் அதிகமாக வரும், அது கொஞ்சம் சேர்ந்து வருகிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.